இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோ. வி. மணிசேகரனின் காஞ்சி கதிரவன். அஜந்தா, தப்ப முடியாது, தந்திரத்துக்கு வழி தேடுகின்றேன். தமிழில் பேசியதால் இரட்சகனுக்கு புரியவில்லை. என்ன மகாராஜா, தப்பிக்கும் மார்க்கம் ஒன்றை தலையிலடித்துக் கொள்ளுகின்றாள். ஒரே மார்க்கம், நீங்கள் எங்கள் தலைவரை கொன்றுவிட வேண்டும். உங்கள் ராஜதந்திரத்தை எல்லோருமே எதிர்பார்க்கிறார்கள். இதை கூறியதும் பெண்கள் என் காலை தொட்டு கும்பிட்டதும் உங்களை நோக்கி ராம் என்றனரே, கவனித்தீர்களா? இவர்களுக்கு ராமாயணம் தெரியுமா? தெரியாது. ஆனால் ராமனை தெரியும். தலைவன் மீது உங்களுக்கு இவ்வளவு வெறுப்பு இருக்கின்ற போது நீங்களே அவனை கொன்றிருக்கலாமே. அது முடியாது. இங்கே பேய் கோயில் இருக்கின்றது. சத்தியம் செய்து கொடுத்தும் இருக்கின்றோம். சண்டையிட்டு கொள்ளக்கூடாது, காட்டிக் கொடுக்கக்கூடாது. தலைவனை தெய்வமாக பாவிக்க வேண்டும் என்று தலைவனை பற்றி பேசினால் பேய் வரும். சிலரை கொன்றிருப்பதை நாங்களே கூட பார்த்திருக்கின்றோம். ஓ, ஆள் யார் என்பதை அறிந்த பின்னர் ஏவும் வித்தை இது அல்லது முடியாது, அது இல்லாது முடியாது. இப்பொழுது நினைக்கின்றீர்களே. இரட்சகனின் கண்கள் கலங்கிவிட்டன. உங்களுக்காக நாங்கள் எங்களையே தியாகம் செய்து கொள்ள ஆயத்தமாகிவிட்டோம். ஒன்று, இவர்கள் உங்களை விடமாட்டார்கள். இல்லை, இவர்களை நீங்கள் காத்து ஆக வேண்டும். எல்லோருமே பல திசைகளிலிருந்து வந்து இங்கு சிறைப்பட்டவர்கள். அதுதான் ஏன் என்று கேட்கின்றேன். நாங்கள் கொள்ளையடித்து பொன்னையும் மணிகளையும் கொண்டு வந்து குவிக்க வேண்டும். சில சமயம் ஆண்களையும் பெண்களையும் கொண்டு வந்து குவிப்போம். அதற்கென்றே சில அபூர்வ ஆயுதங்கள் எங்கள் தலைவன் உண்டு பண்ணியிருக்கின்றான். ஆயுதங்களை பார்வையிட அழைத்துச் செல்கின்றான் இரட்சகன். எல்லாம் கணைக்கால் கல்கால் எந்திரபாணியில் அமைந்தவை. பண்டை தமிழர்கள் கண்டுபிடித்தவைதாம் அவை. சப்பரத்தில் அமைக்கப்பட்ட இரும்பு வில் இயந்திரம் அகப்பை போல் வரிசையாக இருக்கும். அவற்றுள் கற்களை நிரப்பி எறிந்தால் வேகமாக சென்று எதிரிகளை தாக்கும். இதுபோல கணைகள். ஒரு யந்திரத்தை பயன்படுத்தி காட்டுகின்றான் இரட்சகன். ஒரே வில்லில் 3 அம்புகள். கீழே தொங்கும் 3 கயிறுகளை ஒன்றன் பின் ஒன்றாக இழுத்தால் படுவேகமாக அம்புகள் சீறிப்பாயும். ஒரு கயிற்றை இழுக்கின்றான். பிர் என்று வானை நோக்கி சென்ற அம்பை நோக்கி சிலர் வியந்தனர். இந்த ஆயுதங்களால் 1000 வீரர்களை ஒரு நாழிகை பொழுதில் துளைத்து எடுத்து விடலாம் என்றான் இரட்சகன். மகேந்திரவர்மன் எதை குறித்தோ ஆழ்ந்து சிந்திக்கின்றான். வானோக்கி சென்ற அம்பை நோக்கி சிலர் வியந்தனர். மகேந்திரவர்மன் ஆழ்ந்து சிந்தித்த பின்பு, மகாராஜா, எங்கள் தலைவன் ஒரு ராஜ்யத்தை உண்டு பண்ண முயற்சி மேற்கொண்டிருக்கிறான். இப்படி ஒரு அசுர ராஜ்யம் தோன்ற வேண்டுமா?
அவசியமில்லை. நீ என்னுடன் வந்தவர்களை மறைத்து வைக்க ஏற்பாடு செய். இதன் பிறகு நீ இங்கு வா. நாம் இருவரும் அங்கு போய் கோயிலுக்கு செல்கிறோம். பிரபோ அமருகிறாள், அலறுகிறாள் அஜந்தா. பயப்படாதே அஜந்தா, தர்மத்தை சூது கவி கொண்டிருக்கிறது. தர்மம் நிச்சயம் வெல்லும். காஞ்சி காமாட்சி இங்குதான் இருக்கின்றாள். ரட்சகன் தனது பணியை கவனிக்கச் சென்று விட்டான். அவன் பயப்படவில்லை. வந்து கழுத்தை வெறுக்கப் போகின்ற பேய் நெறிக்கட்டுமே. அனைவருமே இப்பொழுது துரோகிகள்தாம். எத்தனை பேர்களை அது நெரிக்கப் போகின்றது? ஒரு கற்பாறையின் மீது அமர்ந்து காத்து கொண்டிருந்தான் மகேந்திரவர்மன். அவனது மனம் நன்மை பயக்கவல்ல அதே அகர்வத்தில் கொல்லப்பட்ட அரசர் குலத்தை காக்கும் ராஜகர்மணி என்னும் மந்திரங்களை உச்சாடனம் செய்து கொண்டிருந்தது. கிழக்கு வானில் அக்னியாகம் நடக்க இன்னும் 5 நாழிகைகள் இருந்தன. எங்கிருந்தோ ஒரு அவசர சேவல் கொக்கரிக்கின்றது. இடுகாட்டு பூஜையை முடித்துக்கொண்டு ஒரு ராட்சசனை போல் நடந்து வருகின்றான் விசித்திர சித்தன். கையில் கமண்டலம், நாகப்படம் செதுக்கிய நெளிந்த கைத்தடி. என்ன நடக்கப் போகின்றதோ என்கின்ற பயம் மகேந்திரனின் வீரர்களுக்கு மட்டுமல்லாது அந்த மலைவாசிகளுக்கும் கூட இருந்தது. விசித்திர சித்தனுக்கு ஏறத்தாழ 50 வயது மதிக்கலாம். ஆனால் பார்வைக்கு 40க்கும் கீழ்ப்பட்ட போன்ற லாகுவான வாகான தேகம். ஆஜானுபாகுவாகவும் இருந்தான். ஏனையவர்களைப் போல அகோரமாக இல்லை. நன்கு சிவந்த மேனி, உடல் முழுவதும் சந்தனத்தை பூசி இருந்தான். நெற்றியில் பெரிதாக குங்குமம், இடுப்பில் பட்டாடை, கழுத்தில் பொன்மணி மாலைகள், காதுகளில் குண்டலங்கள், புஜங்களில் வாகு வளையங்கள், கரங்களில்